சற்று முன் vijay தான் முதல் குற்றவாளி, நீதிமன்றம் அதிரடி அறிவிப்பு, கவிழ்ந்தது தவெக கட்சி. அதாவது தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய கரூர் நெரிசல் சம்பவம் நாளுக்கு நாள் புதிய அரசியல் திருப்பத்தை சந்தித்து வருகிறது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவருமான விஜயின் கரூர் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தது மாநிலம் முழுவதும் தவிப்பை ஏற்படுத்தியது. இந்த பேரழிவின் பின்னணியில் கட்சி நிர்வாகிகள் மீது போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். இதற்கிடையே தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar ஆகியோர் மீது பதிவான வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்க மறுத்த பிறகு அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளனர். ஒரு நாள் விடுமுறைக்கு பின் உச்சநீதிமன்றம் இன்று அக்டோபர் 6ஆம் தேதி இந்த வழக்கை விசாரிக்கிறது. இதில் முன்ஜாமீன் கிடைக்குமா அல்லது கைது உத்தரவு வருமா என தவெக நிர்வாகிகள் தவித்து நிற்கின்றனர். செப்டம்பர் 27 அன்று கரூர் மாவட்டத்தில் வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் சுமார் 25,000க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் கூடினர். போலீஸ் அனுமதி 10,000 பேருக்கு மட்டுமே இருந்தது. விஜயின் வருகை 4 மணி நேரம் தாமதமானது. இதனால் கூட்ட நெரிசல் அதிகரித்தது. திடீர் கூட்ட நெரிசல், விஜயின் வாகனத்தை நோக்கி ஏற்பட்ட அழுத்தம் ஆகியவை காரணமாக 41 பேர், பெண்கள், குழந்தைகள் உள்பட உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தியது. போலீஸ் தவெக நிர்வாகிகளை குற்றம் சாட்டி கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறியதாகவும் போலீஸ் எச்சரிக்கையை புறக்கணித்ததாகவும் கூறுகிறது. மதுரை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் சிறப்பு விசாரணை குழு அமைக்க உத்தரவிட்டுள்ளது. சம்பவத்தை தொடர்ந்து கரூர் போலீஸ் தவெக கரூர் மேற்கு பிரதேச செயலாளர் VP Mathiyazhagan, மத்திய நகர செயலாளர் MC Pounraj ஆகியோரை கைது செய்தது. இருவருக்கும் கரூர் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 15 நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்தது. இவர்கள் மீது கொலை போன்ற குற்றச்சாட்டு, குற்றவியல் கொலை இல்லாத கொலை, மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் செயல், அரசு உத்தரவுகளை மீறல் போன்ற 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தை தொடர்ந்து சமூக ஊடகங்கள் அவதூறு பரப்பியதாக யூடியூபர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட், தவெக நிர்வாகிகள் இருவர், பாஜக நிர்வாகி ஒருவர் என மொத்தம் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மீதான வழக்குகள் தவெக கட்சியின் உருவகத்தை சேதப்படுத்தும் வகையில் இருப்பதாக போலீஸ் கூறுகிறது. இந்த கைதுகள் தவெக கட்சியை மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளன. கரூர் நெரிசலை தொடர்ந்து தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா சமூக ஊடகத்தின் ஜெகன் இசட் போராட்டம் வெடிக்கும் என சர்ச்சைக்குரிய பதிவை பதிவிட்டு அதை நீக்கிவிட்டார். இது நேபாளம் மற்றும் இலங்கையில் அரசுக்கு எதிராக திரண்ட போராட்டத்தை போன்று கிளர்ச்சியை தூண்டுவதாக கருதி சென்னை வடக்கு பகுதி சைபர் கிரைம் போலீஸ் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் 192, 196, 197, 353, 353(2) பிரிவுகளின் கீழ் குற்றச்சாட்டுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன.
போலீசார் ஆதவ் அர்ஜுனாவை தீவிரமாக தேடி வருகின்றனர். தனி விமானத்தில் டெல்லி சென்ற அவர் அங்கிருந்து உத்தரகாண்ட் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தீவிரமாக விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. அது ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டு நிற்கிறார்களா எனவும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மேலும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar ஆகியோர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் தங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, போலீஸ் பாதுகாப்பு தவறு என வாதிட்டனர். மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச் அக்டோபர் 3 அன்று அவர்களின் முன்ஜாமீன் மனுக்களை நிராகரித்தது. தவெக தலைவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை அப்படியே விட்டுவிட்டு தப்பினர் என நீதிமன்றம் கண்டித்தது. இதை எதிர்த்து இருவரும் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். 2 நாள் விடுமுறைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. முன்ஜாமீன் கிடைக்குமா அல்லது கைது உத்தரவு வருமா என தவெக நிர்வாகிகள் பதற்றத்தில் உள்ளனர். vijay வீடியோ பதிவில் என்னை இலக்காக்குங்கள், கட்சி உறுப்பினர்களை வேண்டாம் என முதல்வர் ஸ்டாலினிடம் கோரியுள்ளார். இந்த விசாரணை தமிழக அரசியலில் புதிய அத்தியாயத்தை தொடங்கும் என அரசியல் கட்சி தலைவர்கள் கருதுகின்றனர். உச்சநீதிமன்றத்தின் இன்றைய தீர்ப்பு அனைவரின் கவனத்தையும் பெற்றுள்ளது. தமிழக அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய கரூர் நெரிசல் சம்பவம் நாளுக்கு நாள் புதிய அரசியல் திருப்பத்தை சந்தித்து வருகிறது. இந்த மேல்முறையீட்டு மனுக்கள் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையில் தமிழக அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான 10 நாட்கள் ஆன நிலையில் அவர்களின் 20 குடும்பத்தினருடன் vijay வீடியோ காலில் நேற்று மாலை முதல் பேசி ஆறுதல் தெரிவித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த 20 பேரின் வீடுகளுக்கு சென்ற தவெக நிர்வாகிகளின் போனில் வீடியோ காலில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார் vijay. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கரூரில் கடந்த 27ஆம் தேதி நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகிவிட்டனர். இந்த சம்பவம் நடந்து 10 நாட்கள் ஆன நிலையில் இதுவரை கரூருக்கு vijay நேரடியாக செல்லவில்லை என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தவெக தலைவர் vijay ஆலோசனையின் பேரில் 2 தவெக நிர்வாகிகள் கரூர் சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு நேராக செல்கிறார்கள். அங்கு அந்த நிர்வாகிகளுக்கு vijay வீடியோ காலில் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். பாதிக்கப்பட்டவர்களிடம் vijay பேசுகையில், உங்களது இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒன்று. உங்களில் ஒருவனாக நான் துணையாக இருப்பேன். எதற்கும் கவலைப்பட வேண்டாம். விரைவில் நேரில் வந்து சந்திக்கிறேன் என தெரிவித்து வருகிறார். மேலும் vijay வீடியோ கால் மூலம் பேசுவதை வீடியோவாகவோ போட்டோவாகவோ எடுக்க வேண்டாம் என்று நிர்வாகிகளுக்கு vijay உத்தரவிட்டுள்ளார்.
அதுபோல நிர்வாகிகளும் vijay பேசியது குறித்து யாரிடமும் பகிர வேண்டாம் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். ஓரிரு நாளில் 41 பேரிடமும் vijay வீடியோ காலில் பேசி முடிப்பார் என சொல்லப்படுகிறது. மேலும் கரூரில் தவெக தேர்தல் பிரச்சார கூட்ட நெரிசல் வழக்கில் தன்னை கைது செய்ய வலியுறுத்தி சென்னை டிஜிபி அலுவலகத்தை தவெக தலைவர் vijay முற்றுகையிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து தீவிர ஆலோசனையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் கைது செய்யப்படுவதை தவிர்க்க உச்சநீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி மேல்முறையீடு செய்துள்ளனர். தாங்கள் கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தனர். கூட்ட நெரிசலானது திட்டமிட்ட செயல் அல்ல, ஒரு விபத்து. தங்கள் கட்சியின் தொண்டர்களை கொல்லும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்றும் கூறினர். மேலும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான முழு பொறுப்பும் அரசுக்கும் போதிய பாதுகாப்பு அளிக்க தவறிய காவல்துறைக்குமே உள்ளது. கூட்டம் கட்டுக்கடங்காமல் போனதற்கு காவல்துறை நடத்திய தடியடியே காரணம் என்றும் வாதிட்டனர். காவல்துறையின் பதில் என்னவென்றால், அனுமதியை மீறி கூட்டம் நடத்தப்பட்டது. அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட மிக அதிகமானோர் திரண்டனர். நீண்ட நேரம் காத்திருந்ததாலும் போதிய குடிநீர், கழிப்பறை வசதிகள் ஏற்பாட்டாளர்கள் வழங்காததாலும் பலர் சோர்வடைந்தனர். கட்சி தொண்டர்கள் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டதால் தான் நெரிசல் ஏற்பட்டது. சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து கட்சி தலைவர்கள் ஓடிவிட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த சம்பவம் நீதிமன்றத்தின் மனசாட்சியை கலங்கடிக்கிறது. 41 உயிர்கள் பலியானது மிகவும் தீவிரமான விஷயம். விசாரணை ஆரம்ப நிலையில் உள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களின் நிலைமையை நீதிமன்றம் கருத்தில் கொள்கிறது என்று கூறி இருவரின் முன்ஜாமீன் மனுக்களையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில்தான் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக அனைத்து கட்சிகளும் vijayக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள். அதன் பேரிலே பாஜக ஒன்று எங்களுடன் கூட்டணி சேர வேண்டும், இல்லை என்றால் இந்த கரூர் சம்பவத்தை வைத்து உங்களுக்கு சின்னத்தை ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டோம், இதனால் உங்கள் சின்னம் ரத்து செய்யப்படும் என்று அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் vijay அவர்களை அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.